கேஜி குழுமத்தை சேர்ந்த டவுன் அண்ட் சிட்டி கோவை மாநகரில் வசிக்கும் மக்களின் தேவையை பூர்த்தி செய்யும் வகையில் கோவை அவிநாசி சாலையில் டெல்டா சிட்டி என்னும் அடுக்குமாடி குடியிருப்புகளை அறிமுகம் செய்துள்ளது. வளர்ந்து வருகின்ற முன்னணி நகரமாக கோவை திகழ்ந்து வருகின்றது. இங்கு நாளுக்கு நாள் மக்கள் தொகை அதிகரிப்பு காரணமாக மாநகரில் வீடு மற்றும் அடுக்குமாடி குடியிருப்புகளும் கணிசமாக விலை அதிகரித்து வருகின்றது. இந்த நிலையில் மாநகர் பகுதியில் வசிக்க அனைத்து தரப்பு மக்களும் எதிர்பார்க்கின்ற நிலையில் அதற்கான இட வசதிகள் இல்லை. இதனை நிவர்த்தி செய்யும் வகையிலும் அனைத்து தரப்பு மக்களின் தேவைகளை பூர்த்தி செய்யும் வகையிலும் கேஜி குழுமத்தை சேர்ந்த டவுன் அண்ட் சிட்டி டெவலப்பர்ஸ் கட்டுமான நிறுவனம் தங்களது புதிய அடுக்குமாடி குடியிருப்பை கோவை மாநகர் பகுதியான அவிநாசி சாலையிலுள்ள கொடிசியா அருகே டெல்டா சிட்டி என்ற அடுக்குமாடி குடியிருப்புகளை அறிமுகம் செய்துள்ளது. இந்த அறிமுக விழாவில் செய்தியாளர்களிடம் பேசிய கேஜி குழுமத்தின் மூத்த துணைத் தலைவர் சுரேஷ்குமார் மற்றும் மார்க்கெட்டிங் மேலாளர் ஜோஷ்வா மற்றும் டெல்டா சிட்டி திட்டத்தின் உதவி துணை மேலாளர் ரத்தினமூர்த்தி ஆகியோர் கூறும்போது, கோவையின் உள்கட்டமைப்பு சார்ந்த திட்டங்கள் பல்வேறு வளர்ச்சி பாதையில் சென்று வருகின்றது. மறுபுறம் தகவல் தொழில்நுட்பத்துறை, ஐடி நிறுவனங்கள் உள்ளிட்ட பல்வேறு பரிமாண வளர்ச்சி காரணமாக கோவைக்கு நாளுக்கு நாள் மக்கள் கூட்டம் வந்த வண்ணம் உள்ளது. இவர்களுக்கு தேவையான இருப்பிடம், குடியிருப்புகள், அலுவலக வளாகங்களை கருத்தில் கொண்டு mega city, icon city, elite city என பல்வேறு திட்டங்களை அறிமுகம் செய்த கேஜி நிறுவனம் தற்போது கொடிசியா சாலையில் டெல்டா சிட்டி என்ற அடுக்குமாடி குடியிருப்புகளை அறிமுகம் செய்துள்ளதாக தெரிவித்தார். இதில் ஒன்று, இரண்டு, மூன்று படுக்கை அறைகளை கொண்ட அடுக்குமாடி குடியிருப்புகளாக கட்டி வழங்குவதுடன் வாடிக்கையாளர்களின் தேவைகளை தேவை அறிந்து குடியிருப்பு வீடுகளின் உள்கட்டமைப்பு உருவாக்கப்பட்டுள்ளது என்றார். மேலும் தற்போது ஃப்ரீ காஸ்ட் டெக்னாலஜிஸ் என்னும் புதிய தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி கட்டுமான பணிகள் நடைபெற்று வருகின்றதால் குறைந்த நாட்களில் வீடுகள் கட்டும் பணிகளை முடித்து வாடிக்கையாளர்களுக்கு வழங்க முடியும் என்றார். அவிநாசி சாலையில் உள்ள இந்த குடியிருப்பில் ஒன்று, இரண்டு, மூன்று என மூன்று விதமான படுக்கையறை வசதிகள் கொண்ட குடியிருப்புகளாகவும், ஒரு படுக்கையறை கொண்ட குடியிருப்பு முப்பது புள்ளி தொண்ணூற்றி ஒன்பது லட்சம் ரூபாய் எனவும், இரு படுக்கையறை வீடுகள் ஐம்பத்தி நான்கு லட்சம் எனவும், மூன்று படுக்கையறை வீடுகள் எழுபத்தி நான்கு லட்சம் எனவும் நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது என்றார். மேலும் எண்பதுக்கும் மேற்பட்ட தேசிய மயமாக்கப்பட்ட வங்கிகள் மூலம் எண்பது முதல் தொண்ணூறு சதவீதம் வரை கடன் கடன்களும் பெற்று தருவதாக தெரிவித்தார். இன்று முதல் வரும் எட்டாம் தேதி வரை புக்கிங் பெறப்படும் எனவும், ஏற்கனவே எழுபது சதவீத வீடுகள் புக் செய்யப்பட்டு முழுமையடையும் நிலையில் உள்ளது என்றார் என்பது குறிப்பிடத்தக்கது.
வணக்கங்க. இன்னைக்கு வந்து நம்ம டெல்டா சிட்டிங்கிற ப்ராஜெக்ட் வந்து அவினாசி ரோட்டில் இருக்குது. இன்னைக்கு லான்ச் பண்ணுறோம். ஃபிஃப்த் டு எயித்துங்க. எல்லாரும் வரணும். இந்த ப்ராஜெக்ட் பார்த்தீங்கன்னா வந்து எயிட்டி யூனிட்ஸ் பண்ணுறோம். One B H K, two B H K, three B H K பண்ணுறோம். One B H K starting from thirty point nine nine lakhs. இந்த ப்ராஜெக்டோட ஹைலைட்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவினாசி ரோட்லேருந்து ரொம்ப ரொம்ப பக்கமாக இருக்குது. டைடல் பார்க்குக்கு ரொம்ப ரொம்ப பக்கம்.
கொடிசியா இருந்து ரொம்ப ரொம்ப பக்கம். ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, ஒருத்தருக்கு வீடு வாங்கணும்னா எந்த இடத்துல வாங்குவோம்? நம்ம லொக்கேஷன் தான் ஃபர்ஸ்ட் பார்ப்போம். அந்த லொக்கேஷன்ல பார்த்தீங்க அப்படின்னா அவிநாசி ரோட்ல இருந்து இவ்வளோ நியர்பை வந்து எந்த ப்ராஜெக்ட்டுமே இல்லை. இது நம்ம ப்ராஜெக்ட் இருக்குங்க. ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து thirty point nine nine lakhs. அதாவது யாராக இருந்தாலும் வாங்கலாம். இருபத்தி நாலாயிரம் ரூபாய் இஎம்ஐலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். அதுதான் மெயின் ஹைலைட். ஒரு ஒரு வாடகை வீடு போனாலும் வந்து நம்ம வந்து பதினஞ்சாயிரம் டு இருபதாயிரம் ரூபா வாடகை கொடுப்போம். இருபத்தி நாலாயிரம் ரூபாய் இஎம்ஐ கட்டினாலே போதுமானது, நம்ம பண்ணிடுறோம். இதோட காலேஜஸ் அண்ட் ஸ்கூல்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப நியர்பை இருக்கு. இது பக்கத்தில் வந்து நம்ம வந்து என்ன தேவைகள், நம்மளுக்கு என்ன தேவை இருக்கும், ஸ்கூல்ஸு, காலேஜஸ்ஸு, போயிட்டு போக்கு போக்குவரத்து வசதி, பஸ் ஸ்டாண்ட் எல்லாமே இருக்கு. அதை தான் இந்த ஏர்போர்ட்டும் ரொம்ப ரொம்ப பக்கமாகவே இருக்கு. இதுதான் நம்மளோட மெயின் அட்வான்டேஜ் இந்த ப்ராஜெக்ட்டுக்கு. Location, location, location. அது போக இந்த ப்ராஜெக்ட் வந்து ஒரு நியூ டெக்னாலஜியில் நம்ம கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கோம். அது பேர் வந்து ப்ரீகாஸ்ட் டெக்னாலஜி. அதை பற்றி சொல்றதுக்கு மிஸ்டர் மூர்த்தி எங்களோட ப்ராஜெக்ட் எக்ஸ்பிளைன் பண்ணுவார்.
ஆக்சுவலி டெல்டா சிட்டி பற்றி சொல்லணும்னா, நாங்கள் town city developers first time in கோயம்புத்தூரில் ப்ரீகாஸ்ட் சிஸ்டம் இம்ப்ளிமெண்ட் பண்ணி பண்ணியிருக்கோம். டெல்டா சிட்டி பொறுத்த வரைக்கும் டோட்டலாக எயிட்டி ஃப்ளாட்ஸ் இருக்குது. One B H K, two B H K, three B H K and studio flats நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணி பண்ணியிருக்கோம். Thing is, what's difference between conventional and precast? நீங்கள் கன்வென்ஷனல் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நிறைய கிராக்ஸ் வரும், சீப்பேஜ் இருக்கும், டூரபிலிட்டி கம்மியாக இருக்கும். பட் ப்ரீகாஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து பார்த்தீங்கன்னா நோ கிராக், சீப்பேஜ் இருக்காது. ஸோ அந்த மாதிரி ஸ்ட்ரென்த்தெல்லாம் நம்ம பண்ணி பண்ணி கொடுத்துருக்கோம். திங் is, எல்லா வாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் சிக்ஸ்டி எம்எம் திக்னஸ் நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். எம் ஃபார்ட்டி கிரேட் யூஸ் பண்ணியிருக்கோம். ஒவ்வொரு வாலும் வந்து பார்த்தீங்கன்னா டபுள் மேட் ஸ்டீலில் தான் உள்ள இம்ப்ளிமெண்ட் பண்ணி பண்ணியிருக்கோம் ஆக்சுவலி.